ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை சக்தி வாய்ந்த ஐப்பசி பௌர்ணமி வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கின்றது. இந்த நாளில் செய்யக்கூடிய முக்கியமான 5 விஷயங்கள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில வறுமை நீங்கும், கஷ்டங்கள் தீரும், செல்வ செழிப்பு ஏற்படும். அந்த 5 விஷயங்கள் என்னென்ன, இதை பற்றி தான் இந்த பதிவுல தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். ஒவ்வொரு மாதமுமே அமாவாசை பௌர்ணமி வரும். அந்த மாதத்துல அதி விசேஷமான பலன்கள் நமக்கு இதன் மூலமாக கிடைக்கும். இதுலயும் முக்கியமா பாத்தீங்கன்னா பௌர்ணமிக்கு பல சிறப்புகள் இருக்குன்னே சொல்லலாம். அந்த வகையில தான் நாளைக்கு ஐப்பசி பௌர்ணமி சிவபெருமானுடைய வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த ஒரு நாளாக வருகின்றது. முக்கியமா பாத்தீங்கன்னா நாளைக்கு அம்பிகை வழிபாடும் தவறாமல் பண்ணணும், மகாலட்சுமி வழிபாடும் தவறாமல் பண்ணணும். நாளைக்கு சிவபெருமானுக்கு உரிய அன்னாபிஷேகம் நடைபெறுகின்றது. இந்த நாள்ல நம்ம செய்யக்கூடிய முக்கியமான 5 விஷயங்கள் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீர்வது உறுதி. சரி, என்னென்ன விஷயங்கள் செய்யலாம் அப்படின்றத பார்த்துடலாம். நாளைக்கு மிகவும் அற்புதமான ஒரு நாள், நவம்பர் 15ஆம் தேதி ஐப்பசி பௌர்ணமி. இந்த பௌர்ணமி தினத்துல அம்மனை வழிபாடு செய்வது அப்படின்றது அதிவிசேஷம். பௌர்ணமி நாளே குலதெய்வ வழிபாட்டையும் நம்ம தவறாமல் பண்ணணும். இந்த ஐப்பசி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி சிவபெருமான் கோவில்கள்ல அன்னாபிஷேகம் நடைபெறும். இந்த அன்னாபிஷேகத்துல கலந்துக்கோங்க. சிவபெருமானை வழிபாடு செய்யறவங்களுக்கு வாழ்க்கையில வறுமை அப்படின்றதுக்கு இடமில்லை. முக்கியமா காலையில நீங்க முதல் விஷயமாக செய்யக்கூடியது 5 விஷயங்கள்ல முதல் விஷயமாக நீங்க செய்யக்கூடியது என்னன்னு பாத்தீங்கன்னா, காலையில நீங்க உணவு சமைத்தீங்கன்னா அதை எச்சில் படாம காக்கைக்கு அந்த உணவை எடுத்துட்டு போய் வைங்க. வைத்துட்டு அதற்கப்புறமா தான் நீங்க அந்த உணவையே சாப்பிடணும். இதன் மூலமாக முன்னோர்களின் ஆசீர்வாதம் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கிறது மட்டும் இல்லாம நம்முடைய கர்ம வினைகளும் குறையும். முக்கியமா அடுத்தது இரண்டாவது முக்கியமான விஷயம், உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கோவிலுக்கு அன்னாபிஷேகத்துல கலந்துக்கோங்க. அந்த அன்னாபிஷேகத்திற்கு உங்களால முடிந்தால் சில பொருட்களை வாங்கி கொடுங்க. அது காய்கறிகளோ அரிசியோ எதுவோ அதை நீங்க இன்றைய தினம் தவறாமல் வாங்கி கொடுங்க. இப்படி நீங்க செய்யும் பொழுது உங்களுக்கு சிவபெருமானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். சிவபெருமானுடைய படத்திற்கு முன்பாக வீட்டுல இந்த மூன்றாவது விஷயத்த பண்ணுங்க. ஒரு தீபம் ஒண்ணு ஏத்தி வைங்க. சிவபெருமானை முழு மனதோடு வழிபாடு பண்ணுங்க. சிவபெருமானுடைய படம் வீட்டுல இல்லை அப்படின்னாலும் நீங்க இந்த ஒரு தீபத்தை சிவனை நினைத்து ஏற்றும் பொழுது உங்களுடைய வீட்டுல வறுமை இல்லாத ஒரு நல்ல வாழ்க்கை அமையும். அடுத்தது, உங்களுக்கு அன்றைய தினத்துல நாளைக்கு ஏதாவது ஒரு சிவ மந்திரத்தை, உங்களுக்கு தெரிந்த சிவ மந்திரத்தை முழு மனசோடு சொல்லுங்க. எந்த ஒரு பதட்டமோ தடுமாற்றமோ எதுவுமே இல்லாம சிவபெருமானுடைய மந்திரத்தையோ பாடல்களையோ நீங்க சொல்லலாம். சொல்ல முடியலன்னா கேட்கவாது செய்யலாம். இப்படி நீங்க செய்யும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். பொதுவாகவே பௌர்ணமி தினத்துல நம்ம குலதெய்வ வழிபாடு பண்ணுவோம். நாளைக்கு முக்கியமா குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வாங்க. இதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷமும் நிம்மதியும் ஏற்படும். அடுத்தது நாலாவது மிகவும் முக்கியமான ஒரு விஷயம், ஐப்பசி பௌர்ணமியில நம்ம அம்பிகை வழிபாடு பண்ணணும், மகாலட்சுமி வழிபாடு பண்ணணும். அதனால மாலை நேரத்துல உங்களுடைய வீட்டுல நெய் தீபம் ஏற்றுங்க. குறைந்தது 5 நெய் தீபமாவது நாளைக்கு தவறாமல் ஏற்றணும். இதை நீங்க செய்துட்டு யாருக்காவது அன்னதானம் நாளைக்கு யாராவது பசியில இருக்கிறவங்களுக்கு நீங்க அன்னதானம் நாளைக்கு தவறாமல் செய்யுங்க. இதன் மூலமாக உங்க குடும்பத்துல வருமானம் அதிகரிக்கும், உங்களுடைய கணவருடைய வருமானம் அதிகரிக்கும். நீங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா உங்களுடைய கையால இந்த அன்னதானம் பண்ணுங்க. இதன் மூலமாக உங்களுடைய வருமானமும் அதிகரிக்கும். இந்த அன்னாபிஷேகத்துல நாளைக்கு கோவில்ல தவறாமல் கலந்துக்கோங்க. இதற்கப்புறமா அந்த அன்னாபிஷேகம் சாதம் தருவாங்க. சிவபெருமானுக்கு அலங்கரித்து அந்த சாதத்தை வாங்கிட்டு நீங்களும் உங்களுடைய குழந்தைகளும் சாப்பிடலாம். இந்த காரியங்களை சரியாக நீங்க செய்யறது மூலமாக உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையிறது மட்டும் இல்லைங்க, செல்வ செழிப்போடவும் நீங்க வாழலாம். நாளைக்கு தவறாமல் இந்த ஒரு விஷயங்களை பண்ணுங்க. முக்கியமா நாளைக்கு நீங்கள் வாங்கக்கூடிய முக்கியமான ஒரு பொருள் என்ன, அதை பற்றியும் நான் ஏற்கனவே பதிவுகளில் கொடுத்துருக்கேன். அந்த வழிபாட்டு முறையும் தவறாமல் பண்ணுங்க. இந்த பொருளை நீங்க வாங்கிட்டு வரும் பொழுது உங்களுடைய குடும்பத்துல சுபிக்ஷம் எப்பொழுதும் நிலவும். கார்த்திகை முதல் நாள் சனிக்கிழமை பிறக்கின்றது. அந்த நாள்ல 3 பொருட்களை வாங்கிட்டு வாங்க. கார்த்திகை மாதம் முழுவதுமே உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதுவும் நம்ம சேனல்ல பதிவுகள் கொடுத்துருக்கேன், வீடியோ இருக்கு, தவறாமல் பாருங்க. அனைவரும் நாளைக்கு ஓம் நமச்சிவாய இந்த மந்திரத்தை சொல்லுங்க. சிவபெருமானுக்குரிய பஞ்சாட்சர மந்திரத்தையும் சொல்லுங்க. இப்படி நீங்க சொல்லி நாளைக்கு மகாலட்சுமி தாயாரையும் சிவபெருமானையும் வழிபாடு செய்யும் பொழுது, அம்பிகையும் வழிபாடு செய்யும் பொழுது வாழ்க்கையில எப்பொழுதுமே கஷ்டங்கள் இருக்காது, தனதானியத்திற்கு பஞ்சம் இருக்காது. எப்பொழுதும் நீங்கள் சுபிக்ஷமாக வாழ்வீர்கள். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய இந்த நாமத்தை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. உங்களுக்கு சிவபெருமானுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயும் பெல் பட்டன் இருக்கு, பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.